தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அருள்மிகு மேலாங்கோட்டு அம்மன் கோயில், அக்கா கோவில், தங்கச்சி கோவில், கன்னியாகுமரி மாவட்டம். ஸ்ரீ மேலாங்கோட்டம்மன் அக்காள் கோயில் என்ற மிகப்பெரிய பெயர் பலகை தமிழிலும் மலையாளத்திலும் காணப்படுகிறது. ஆலய நுழைவாயிலின் மேல் அம்பாள் புடைப்புச் சிற்பமாக காணப்படுகிறார். உள்ளே சென்றவுடன் களிமண்ணால் ஆன பெண் உருவ பதுமை காட்சியளிக்கிறது. குழந்தை இல்லாதவர்கள் இந்த அம்மனை வேண்டிக் கொண்டு தொட்டில் கட்டுவதும், அதுபோல குழந்தை பாக்கியம் கிடைத்தபின் நேர்த்திக் கடனாக பெண் குழந்தைகள் என்றால் பெண் பதுமையும், ஆண் குழந்தை என்றால் ஆண் பதுமையும் செய்து ஆலயத்தில் வைப்பதை ஒரு வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆலய வளாகத்தில் பொங்கல் இடுவதற்காகவே மிகப்பெரிய மண்டபமும் ஏராளமான அடுப்புகளும் காணப்படுகின்றன. அம்பாள் அருள் புரியும் மண்டபத்தில் ஸ்ரீ வடு உச்சி அம்மன் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ குலசேகர தம்பிரான் சன்னதி அமைந்துள்ளது.
அதை அடுத்து அம்பாள் Sri Shenbagavalli நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிறப்பான ஆலயங்களில் இதுவும் ஒன்று. தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளத்தில் உள்ள பக்தர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த அம்மனை தரிசனம் செய்ய வந்தபடி உள்ளனர். ஏராளமானோரின் குல தெய்வமாக உள்ளார் இந்த அம்பாள். வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பான நாளாக இந்த ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டுச் செல்வதை காண முடிகிறது. ஒரே வரலாற்றை உடைய இரண்டு கோயில்கள், இருவரும் சகோதரிகள். அக்காள் கோவில், தங்கச்சி கோவில் என்று அழைக்கப்படும் கோயில்கள். Sri Shenbagavalli ஆலயத்திலிருந்து கொஞ்ச தூரம் நடந்து சென்றால் தங்கச்சி கோவிலை அடைந்து விடலாம். இரண்டு கோயில்களுக்கும் முன்பாக அம்மனுக்கு பூஜைக்கு உரிய பொருட்கள் விற்கும் கடைகள் எங்கும் காணப்படுகின்றன. மேலாங்கோடு தங்கச்சி அம்மன் ஸ்ரீ நீலா பிள்ளை இசக்கியம்மன் ஆலயம் என்ற பெயர் பலகையை தாங்கி நிற்கும் நுழைவாயில். ஆலய நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் முன் மண்டபம். அதை அடுத்து அம்பாள் அருள் புரியும் மேடைகள். ஸ்ரீ நீலா பிள்ளை இசக்கியம்மன் சன்னதி, ஸ்ரீ குலசேகர தம்பிரான் சன்னதி, ஸ்ரீ ஈனாயாட்சி அம்பாள் சன்னதி, சாமிக்கு முன்பாக ஸ்ரீ சுடலை மாட சாமி காட்சி தருகிறார். நீலாப்பிள்ளை இசக்கியம்மன் திருமண மண்டபம் மற்றும் பொங்கல் வைக்கும் இடம் ஆகியவை ஆலயத்திற்கு பின்பாக அமைந்துள்ளன. குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டுபவர்கள், அம்பாள் அருளால் குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் தங்கள் நேர்த்திக் கடனுக்காக மண்ணால் ஆன பதுமையை இங்கே வைத்துள்ளனர். இந்த ஆலயத்தில் பலி உண்டு. செண்பகவல்லி ஆலயத்தில் பலி இல்லை. இன்றும் மக்களிடையே பேசும் தெய்வமாக, மக்களில் ஒருவராக வாழ்ந்து நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வங்கள் இவை. ஆயிரக்கணக்கான மக்களின் குல தெய்வம். கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிற மாவட்டங்கள், அருகிலே அமைந்துள்ள கேரள மாநிலத்தில் உள்ள பக்தர்கள் என லட்சக்கணக்கான பக்தர்களை தன்வசம் உள்ளடக்கியவர்கள் இந்த சகோதரிகள். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலைக்கு அருகில் உள்ள பத்மநாபபுரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் அர்ச்சகராக ஒருவரை பணியமர்த்தினர். அந்த அர்ச்சகருக்கு நாளடைவில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்து ஒரு வருடத்திலேயே அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த அர்ச்சகர் தன்னுடைய பெண் குழந்தைக்கு செண்பகவல்லி என்று பெயர் சூட்டினார். அது மட்டுமல்லாமல் இனி அடுத்து பிறக்கும் குழந்தைக்கு சுவாமியின் பெயரான நீலகண்டன் பெயரை சூட்ட வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொண்டார். அடுத்த வருடமே மீண்டும் ஒரு பெண் குழந்தை அர்ச்சகருக்கு பிறந்தது. பெண் குழந்தை என்பதால் சுவாமியின் பெயரான நீலகண்டன் என்பதை நீலா என்றும், மகள் சக்தியின் ரூபமாக திகழ வேண்டும் என்று உணர்ந்த அந்த அர்ச்சகர் தன்னுடைய மகளுக்கு நீலாதேவி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். செண்பகவல்லியும் நீலாதேவியும் நல்ல அறிவுடனும் அழகுடனும் வளர்ந்து வந்தனர். மகள்கள் இருவரும் பருவம் அடைந்தனர். அவர்கள் விரும்பும் நகைகள், ஆடைகள் போன்றவற்றை வாங்கிக் கொடுத்து மகிழ்ச்சியுடன் வளர்த்து வந்தார் அர்ச்சகர். மகள்களை தனியே வெளியே செல்ல அனுமதிக்காமல் தாய் அல்லது தந்தையுடன் தான் வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வளர்த்து வந்தார் அர்ச்சகர். இப்படி இருக்கும் காலகட்டத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகராக பத்மநாபபுரம் இருந்தது. பத்மநாபபுரம் கோட்டைக்கு அருகில் மகாராஜா மார்த்தாண்ட வர்மாவிற்கு தனி தளபதியாக இருந்தவர்தான் பத்மநாபன். இவர் சுருள் வாள் வீசுவதில் வல்லவராகவும் சிறந்த வீரராகவும் இருந்தார். இவரின் பணி என்னவென்றால் படை வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது. ஒரு நாள் காலையில் புலியூர் குறிச்சியிலிருந்து பத்மநாபபுரம் அரண்மனை நோக்கி குதிரையில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அப்போது கோவிலுக்கு சென்றுவிட்டு அக்காவும் தங்கையுமான செண்பகவல்லியும் நீலாதேவியும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். குதிரையில் வந்த பத்மநாபன் அக்கா தங்கையான செண்பகவல்லியையும் நீலாதேவியையும் பார்த்தார். ஆஹா, என்ன அழகு என்று வியந்து பார்த்துவிட்டு சென்றார். சிறிது தூரம் சென்ற பத்மநாபன் மறுபடியும் அந்த இரு பெண்களின் மீது ஆசை கொண்டு கோட்டைக்குச் செல்லாமல் பெண்களை பின்தொடர்ந்து சென்றார். குதிரையின் சத்தம் அருகில் வர வர அக்காவும் தங்கையும் வேகமாக நடந்து சென்றனர். கோட்டைக்கு சென்றதும் பத்மநாபன் நடந்த அனைத்தையும் தன்னுடைய ஆலோசகரிடம் விளக்கிக் கூறினார். ஆலோசகரிடம் அந்த பெண்கள் இருவரும் யார், அவர்களது தந்தை யார் என்பதை அறிய வேண்டும் என்று கூறினார். உடனே அந்த ஆலோசகரும் அந்த தெருவில் வசித்து வரும் ஒருவரை அழைத்துக் கொண்டு வந்தார். அவர் அந்த பெண்கள் இருவரும் அர்ச்சகரின் மகள்கள் என்று கூறினார். அவரை போகச் சொல்லிவிட்டு ஆலோசகரிடம் பத்மநாபன் மறுநாள் காலை கோவில் அர்ச்சகரிடம் மகள்கள் பற்றி பேசலாம் என்று கூறிவிட்டார். இதை கேட்டதும் பத்மநாபனின் ஆலோசகர், இன்றைக்கு வேண்டாம், அடுத்த வாரம் சிவன் கோவிலில் கொடி ஏறுகிறது, எனவே அப்போது அங்கு செல்லலாம் என்று கூறினார். இப்படி சில நாட்கள் நகர்ந்தது. பங்குனி தேரோட்டத்துக்கு கொடி ஏறியதும் கோவில் அர்ச்சகரை பத்மநாபன் தன்னுடைய கோட்டைக்கு வரவழைத்தார். கோட்டைக்கு வந்த அர்ச்சகரை அந்த ஆலோசகர் வழிமறித்து, உன்னுடைய பெண்களை பத்மநாபன் பார்த்துள்ளார், உன்னுடைய இரு மகள்களையும் அவருக்கு பிடித்துள்ளது, திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறார், அதனால் நீங்களே ஒரு நல்ல நாளாக பார்த்து சீக்கிரம் சொல்லுங்கள் என்றார் ஆலோசகர். அதற்கு அர்ச்சகர் பதில் சொல்லாமல் துக்கம் தொண்டையை அடைக்க கை கால்கள் நடுநடுங்க வீட்டுக்கு வேகமாக நடந்து வந்தார். நடந்த விவரங்களை தன்னுடைய மனைவியிடம் கூறி வருத்தப்பட்டார் அர்ச்சகர். படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பத்மநாபன் நம்முடைய குழந்தைகளை பெண் கேட்கிறான், அதற்கு எனக்கு விருப்பமில்லை, மேலும் திருமணத்திற்கு மறுத்தால் கொலை செய்வதற்கும் அஞ்சமாட்டான், என்ன செய்வது என்று தன் மனைவியிடம் ஆதங்கத்துடன் கூறினார் அர்ச்சகர். உடனே அர்ச்சகரின் மனைவி, எல்லாவற்றையும் அம்மையப்பன் பார்த்துக் கொள்வான், இப்போது நீங்கள் உறங்குங்கள் என்று ஆறுதல் கூறினார். இப்படி சில வாரங்கள் சென்ற பிறகு ஆவணி தேரோட்டம் 10ஆம் நாள் திருவிழாவிற்கு வந்த சிறப்பு அர்ச்சகர்கள் எல்லோரும் கோவிலிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் அர்ச்சகர், இப்போது கோவிலுக்கு செல்ல வேண்டாம், மகள்கள் இருவருக்கும் தோஷம் கழிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும், எனவே இன்றைக்கு 6 வகை கூட்டு வைத்து பாயசம் சாப்பாட்டை தயார் செய்து வைக்குமாறு கூறினார். இந்த பிள்ளைகள் கையினால் 7 பேருக்கு தானம் செய்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும் என்றார் அர்ச்சகர். பின்னர் தன்னுடைய இரு மகள்களிடம், கோட்டைக்கு அருகில் பாழடைந்த ஆழ்கிணறு ஒன்று உள்ளது, அங்கு 21 படிகளை தாண்டி இறங்கி காலை கழுவுங்கள் என்று சொன்னார். அதற்கு பெரியவள் செண்பகவல்லி, இந்த கிணற்றை பார்த்தாலே பயமாக இருக்கிறது, இதில் எவ்வாறு இறங்குவது என்று கேட்க, தங்கை நீலாதேவியோ அது ஒன்றும் இல்லை வா என்று கூறி அக்காவின் கையை பிடித்து கட்டிக்கொண்டு சென்றார். கடைசி படிக்கட்டில் இறங்கி இரு பெண்களும் கால்களை கழுவிக்கொண்டிருக்கும் போது அர்ச்சகர் அவர்கள் இருவரையும் கிணற்றுக்குள் தள்ளிவிட்டு விடுகிறார். என்ன செய்வது என்று அறியாத இரு பெண்களும் கிணற்றுக்குள் தத்தளித்தனர். பெரியவள் செண்பகவல்லி மூச்சு திணறி இறந்து விடுகிறாள். உடனே நீலாதேவி மட்டும் கிணற்றில் தத்தளித்தபடி, ஏனப்பா எங்களை இப்படி தள்ளிவிட்டீர்கள், பத்மநாபனுக்கு பயந்து எங்களை இப்படி கொல்ல துணிந்து விட்டீர்களே என்று சொல்லிக்கொண்டே நீலாதேவியும் உயிரை விட்டாள். இரு மகள்களையும் பறிகொடுத்த அர்ச்சகர் வீட்டிற்கு திரும்பி அவரும் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். அவரின் மனைவியும் கணவனின் மார்பில் சாய்ந்து உயிரை விட்டாள். இப்படி தன்னுடைய அப்பாவால் உயிரிழந்த அக்காள் தங்கை ஆவியாகி கோட்டையை சுற்றி ஆதாளி போட்டு வருவோரையும் போவோரையும் அடித்து துன்புறுத்தி வந்தனர். அது மட்டும் இல்லாமல் நீலாதேவி பத்மநாபனைக் கொன்று அவனது குடலை உருவி மாலையாக போட்டு சந்தோஷமாக ஆரவாரம் செய்து வந்தாள். பத்மநாபனை சார்ந்தவர்களும் கோட்டையை சுற்றியிருந்த ஊர் மக்களும் நோய்வாய்ப்பட்டு இறந்து வந்தனர். சிலர் அகால மரணம் அடைந்தனர். இதையெல்லாம் அறிந்த மகாராஜா மலையாள நம்பூதிரிகளை வரவழைத்து சோழி போட்டு பார்த்தார். இதற்கெல்லாம் காரணம் இந்த இரு சகோதரிகளும் தான் என்பது தெரிய வந்தது. இதற்கு என்ன பரிகாரம் செய்வது என்று கேட்டார் மகாராஜா. நல்ல மந்திரவாதியை வைத்து பலி கொடுத்து படையல் செய்து பூஜை செய்து அவர்களை சாந்தப்படுத்துங்கள் என்று கூறினார்கள் நம்பூதிரிகள். அதன்படி கோட்டைக்கு கிழக்கு பக்கத்தில் மண்ணால் ஆன இரண்டு பெண் உருவத்தை பிடித்து வைத்தனர். அதன் பின்னர் அங்கு பலி கொடுத்து ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படையலாக படைத்தனர். இதற்கு பின்தான் இருவரும் சாந்தமடைந்தனர். காலப்போக்கில் பூஜை நடைபெற்ற இடத்தில் ஒரு கோவிலை கட்டினர். அதுதான் வேலாங்கோட்டில் உள்ள அக்காள் தங்கை கோவில். அக்கா செண்பகாதேவி கோவிலில் பலிகள் கிடையாது. நீலாதேவி கோவிலில்தான் பலிகள் உண்டு.
முதல் பூஜை அக்கா செண்பகாதேவிக்குத்தான். பிறகு தங்கை நீலாதேவிக்கு பூஜை செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடை விழா சிறப்பாக நடைபெறும். அதன் பிறகு தங்கை கோவிலான நீலாதேவி என்ற இசக்கியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை கொடை விழா சிறப்பாக நடைபெறும். ஒரு தடவை இந்த திருவிழாவை காண திருவிதாங்கூர் மகாராணி வந்தார். கோவிலில் நடைபெறக்கூடிய உயிர் பலியை பார்த்துவிட்டு, எதற்கு இப்படி உயிர் பலி கொடுக்கிறீர்கள், அடுத்த திருவிழாவிற்கு பலி கொடுக்கக்கூடாது என்று கட்டளையிட்டு விட்டு சென்றார் மகாராணி. அன்று இரவு மகாராணிக்கு கடுமையான உதிரப்போக்கு ஏற்பட்டது. உடனே மகாராஜா நீலாதேவி கோயிலுக்குச் சென்று மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்ட மறு நிமிடமே உதிரப்போக்கு நின்றுவிட்டது. அன்று இரவு நீலாதேவி அம்மன் மகாராணியின் கனவில் விரிசடை முடியோடும் வீரப்பல்லோடும் காட்சி கொடுத்தாள். மகாராணி இந்த கோலத்தில் வந்தது இசக்கியம்மன்தான், எனவே அவரை இசக்கியம்மன் என்று அழையுங்கள் என்று கூறினார். அன்று முதல் நீலாதேவி அம்மன் இசக்கியம்மன் என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறார். ஒரு நாள் மகாராஜா கோயிலில் வழிபட்டு அம்பாள் இருவருக்கும் கையில் காப்பும் காலில் தண்டையும் அணிவித்துவிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு புறப்பட்டார். அன்று இரவு மன்னரின் கனவில் தோன்றிய செண்பகாதேவி தனக்கு மோதிரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே மகாராஜா மறுநாள் மோதிரத்தை செய்து வந்து அணிவித்தார். அன்று இரவு அரண்மனையில் ஒரு இசை கச்சேரி நடந்தது. கச்சேரியை முடித்துக்கொண்டு மகாராஜாவிடம் பரிசுத் தொகையை வாங்கிக் கொண்டு பாடகர் வில்லு வண்டியில் தனது ஊரான குமரி மாவட்டத்தில் உள்ள கொட்டாரத்திற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அந்த வில்லு வண்டி பத்மநாபபுரம் கிழக்கு பகுதியில் வரும்போது அங்குள்ள சுமைதாங்கி கல்லில் கேரள பெண்கள் போல இருவர் அமர்ந்திருந்தனர். அந்த இரு பெண்களும் வண்டியை நிறுத்தினார்கள். பாடகரை பார்த்து, அரண்மனையில்தான் பாடுவீங்களா, இங்கேயும் பாடுங்க என்று கேட்டாள் நீலாதேவி. இந்த அகால நேரத்தில் இந்த கேள்வியை எதிர்பார்க்காத கலைஞர் திகைத்துப் போனார். அப்படியே மௌனமாகி நின்றார். பாடுங்கள் என சத்தமாக கேட்டாள் நீலாதேவி. நீலா, இங்கே வா என்று அவளை சாந்தப்படுத்திய செண்பகாதேவி, நீங்கள் பாடுங்கள், நான் அவளை பார்த்துக் கொள்கிறேன் என்றார். பாடகர் அந்த இருவரையும் போற்றிப் பாடினார். செண்பகவல்லி அம்மன் விரலில் கிடந்த அழகிய மோதிரத்தை, அதாவது மன்னர் தனக்கு அணிவித்த மோதிரத்தை பாடகருக்கு கொடுத்தார். மறுநாள் காலையில் கோவிலுக்கு வந்த பூசாரி அம்மன் கையில் மோதிரம் இல்லாதது கண்டு மோதிரத்தை காணவில்லை என்று உடனே மன்னரிடம் தெரிவித்தார். உடனே மன்னர், நான் செய்து போட்ட மோதிரத்தை காணவில்லையா? யாராக இருப்பினும் அழைத்து வாருங்கள், அவருக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என்று கட்டளையிட்டார். அரச கட்டளையை ஊர் முழுக்க முரசருவித்தனர். இதை கேட்ட பாடகர் அரண்மனைக்கு வந்து நேற்று இரவு கச்சேரி முடித்துச் சென்றதும் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை மன்னரிடம் உரைத்தார். அதோடு மோதிரத்தை திருப்பிக் கொடுத்தார். அதற்கு மன்னர், என் காவல் தெய்வம் உன் முன்னால் வந்தார்களா, நீ பாக்யவான் என்று சொல்லி பாடகருக்கு மேலும் பல பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். அன்று தொடங்கி இன்று வரை இன்றும் மக்கள் நடுவில் இந்த அம்மன் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்து மக்களுக்கு நன்மை செய்து வருகிறார். இது மிகையல்ல, இங்கு வரும் பக்தர்கள் சொல்லக்கூடிய அனுபவ உண்மை. குழந்தை வரம் வேண்டுவோர், திருமணத் தடை உள்ளவர்கள், மேலும் தனக்கு என்ன வேண்டும் என்பதை தன்னை நம்பி வரும் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை உயர்வாக்கி வைக்கிறார் மேலாங்கோட்டு அம்மன். நாகர்கோவில் திருவனந்தபுரம் செல்லக்கூடிய சாலையில் தக்கலைக்கு முன்னால் குமாரகோவில் செல்லக்கூடிய பாதையில்தான் மேலாங்கோட்டு அம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய அம்மன் ஆலயம். ஆலய தரிசனம் காண்போம். அருள்மிகு செண்பகவல்லி மற்றும் நீலாப்பிள்ளை இசக்கியம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.